Hello everyone. So நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன காட்ட போறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆக்சுவலாக வந்து ஸ்டிக் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டிக்கு தான் வாங்கியிருக்கேன். ஸோ அதை வந்து தான் ஓப்பன் பண்ண போறேன். ஸோ வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஸ்டிக்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இருக்கா? ஃபர்ஸ்ட் எந்த சைடு ஓப்பன் பண்ண சைடு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. சார் ரொம்ப ஸ்டாண்டு எடுக்கவே வந்துச்சு. ஸோ இது ஹோல்டரு, ஃபோனுக்கு தகுந்த ஹோல்டரு. ஸோ அவதான் இருக்கு பொட்டியில், வேற எதுவும் இல்லை. Mobile holder. அப்புறம் இதுதான் நம்மளோட தேவையான இது. இருங்க ஒரு நிமிஷம் நான் காட்டுறேன். இப்படிதான் இருக்கு ஸ்டிக்கு. ஸோ இது மேலே வந்து அந்த ரவுண்ட் ரிங்கு இல்லைன்னா இந்த மொபைல் ஹோல்டர் இருக்குல்ல, இந்த மொபைல் ஹோல்டர் அது கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இது ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதோ பாருங்க, இதுதான் மொபைல் ஹோல்டரு. வந்து இப்படி போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து இதை வந்து இப்படி திருப்பி கூட போட்டுக்கலாம். So stand. So first இந்த இது எதுக்குன்னு நான் காட்டுறேன். இதை இப்படி நல்லா லூஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் ஏற்றலாம். உங்களுக்கு வேணுங்கிற ஹைட்டை ஏற்றிக்கலாம் இதை. அதுக்கு தான் இது. இப்போ டைட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அதுக்கு தான் இந்த இது கொடுத்துருக்காங்க. இதை ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது நல்லா இழுத்துட்டு இப்படின்னா இது இன்னும் நல்லா பெருசாக போகும் உங்களுக்கு. இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னா இப்படி கீழே இறக்கி விட்டுருக்கோங்க. அப்புறம் இப்படி டைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இது மட்டும் எதுக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது லூஸ் பண்ணுறதுக்கு, டைட் பண்ணுறதுக்கு, அதுக்கு தான் இது. இப்போ நம்ம ரிங் லைட் போட்டு பார்க்கலாம் இதில். ஸோ நாம ரிங் லைட்டும் போட்டாச்சு. இது பாருங்க. ஸோ இதுதான் ரிங் லைட். என்னோட ஸ்டாண்டு ப்ளஸ் ரிங் லைட்டு இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. So thank you for வாட்சிங் this video.